இளைய சகோதரத்தால் உங்களுக்கு பிரச்சனையா? உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. மூணாம் பாகமும் முடங்கி இருக்கிறது.
மூணாம் பாகம். நிறைய நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இப்ப வரைக்கும் கல்யாணம் ஆகாம பொண்ணு தேடா தே- கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் இது மூன்றாம் பாகம் முடக்கம் தான் காரணமா இருக்கு.
ஒரு சில வீட்டில் நைன்டி கிட்ஸ் வீட்டிலலாம் என்ன நடக்குதுன்னா, தம்பி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்குவார், அதனால் அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்காது.
ஆஹ் அண்ணனும்
இதுவும் மூன்றாம் பாகம் முடக்கு.
முடக்கு.
ஏன்னா
ஓ
மூணாம் பாகமும் முயற்சி, வெற்றி, கணவன் மனைவி இணைவு ஸ்தானம். இந்த மூணாம் பாகம் முடக்கானவங்களுக்கெல்லாம் இந்த முதல் முறை இந்த கணவன் மனைவி இணையும் பொழுது ஏதாவது ஒரு கசப்பான அனுபவம் நடந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் அது கசப்பாகவே வந்து விடுகிறது.
ஓ
கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய பாகம் இது. அவங்க எந்த அளவுக்கு இல்லறத்தில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறத சொல்கிறது. எனக்கு நிறைய தத்துவம் தெரியும், நான் நிறைய தெரியும்னு நான் வெறும் தத்துவமாக பேசி கமலஹாசன் படம் மாதிரி உங்களுக்கு வந்து நான் புரியாமையே பேசக்கூடாது.
ம் புரியாம போயிடக்கூடாது.
இனிப்பு பதார்த்தங்களை வாங்கி கொண்டு போய் பெருமாளுக்கு கொடுங்கள். மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியாகட்டும். நீ திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தா அந்த தெய்வமே ஒரு நாள் சரி போய்க்கடா, இவ்வளோ கஷ்டப்பட்ட போயிட்டு போ அப்படின்னு தெய்வமே நமக்கு வழி விட்டுரும்.
அது அழுத்து போய்
அதுதான் விஷயமே.
ॐ नमः शिवाय।
மூணாம் பாகவத்தை பற்றி நம்ம எடுத்துக்கணும்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இளைய சகோதரத்தால் உங்களுக்கு பிரச்சனையா? உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. மூணாம் பாகமும் முடங்கி இருக்கிறது.
மூணாம் பாகம்.
என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண முடியல, என் தங்கச்சி கல்யாணம் ஆகாதனால எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு இருக்கிற அண்ணனா நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் பாகம் முடக்கு.
நிறைய நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இப்ப வரைக்கும் கல்யாணம் ஆகாம பொண்ணு தேடா தே- கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் இது மூன்றாம் பாகம் முடக்கம் தான் காரணமா இருக்குமா?
அப்படி இல்லை, திருமணம் நேரடியாக நடைபெறணும்னா ஏழாம் பாகம் முடக்கு நம்ம ஏழாம் பாகத்தில் பார்த்துடலாம்.
ம்.
இளைய சகோதரத்திற்காக மாப்பிள்ளை தேடுறாங்க, பொண்ணு தேடுறாங்க, அதனால் இங்கே வந்து இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னாலும் மூணாம் பாகம் முடக்கு. ஒரு சில வீட்டில் நைன்டி கிட்ஸ் வீட்டிலலாம் என்ன நடக்குதுன்னா, தம்பி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்குவார், அதனால் அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்காது.
ஆஹ் அண்ணனும்
இதுவும் மூன்றாம் பாகம் முடக்கு.
முடக்கு.
ஏன்னா இளைய சகோதரம் மூன்றாம் பாகமும், மூணாம் பாகமும் முயற்சி, வெற்றி, கணவன் மனைவி இணைவு ஸ்தானம்.
ஓ
இந்த மூணாம் பாகம் முடக்கானவங்களுக்கெல்லாம் இந்த முதல் முறை இந்த கணவன் மனைவி இணையும் பொழுது ஏதாவது ஒரு கசப்பான அனுபவம் நடந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் அது கசப்பாகவே வந்து விடுகிறது.
ஓ
அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய பாகம் இது. அவங்க எந்த அளவுக்கு இல்லறத்தில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறத சொல்கிறது, கம்யூனிகேட் பண்ணுறது மூணாம் இடம். இப்போ நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்னா இல்லையா? எனக்கு நிறைய தத்துவம் தெரியும், நான் நிறைய தெரியும்னு நான் வெறும் தத்துவமாக பேசி கமலஹாசன் படம் மாதிரி உங்களுக்கு வந்து நான் புரியாமையே பேசக்கூடாது, சரிங்களா?
ம். புரியாம போயிடக்கூடாது. ம்.
ஷார்ட்டாக சொன்னாலும் டக்கு டக்குட்டு புரிகிற மாதிரி ரஜினிகாந்த் படம் மாதிரி முடிச்சுட்டு போயிடணும்.
புரியிற மாதிரி சொல்லணும். முடிச்சுட்டு போயிடணும். Super super Super.
இது வந்து communication. இது வந்து அதுக்காக கமல் ரசிகர்லாம் சண்டைக்கு வந்துடக்கூடாது.
சண்டே
விருமாண்டி படம் மாதிரி போகாமல் டக்குன்னு வந்து நம்ம பாட்ஷா படம் மாதிரி முடிச்சிடணும்.
பாட்ஷா படம் மாதிரி வந்துடணும்.
அதுதான் மூணாம் படம். ஏன்னா புரிகிறவனுக்கு விருமாண்டியே புரிஞ்சிடும், புரியாதவனுக்கு புரியாது.
அவங்களுக்கு பாட்ஷா கூட புரியாமலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதை வந்து இந்த மூணாம் இடம் கம்யூனிகேஷன் ஸ்கில். நான் வந்து உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறேன் இல்லையா, நான் ஒரு விஷயத்தை கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட சேர்க்குறேன், என்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்டை கொண்டு போய் நான் பேசி சேல் பண்ணுறேன், விற்கிறேன், கம்யூனிகேட் பண்ணுறேன். எதில் நான் கம்யூனிகேட் பண்ணாலும் மூணாம் இடம். மூணாம் இடம் நான் செய்யக்கூடிய முயற்சி, அதற்கு இறைவன் கொடுக்குற வெற்றி
கண்டிப்பா. இப்போ நீங்க ப்ராடக்ட்னு சொன்னதுனால இந்த கேள்வி கேட்குறேன் சுவாமி. அப்போ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூணாம் இடம் ரொம்ப முக்கியங்கிறீங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
ரெண்டாம் இடம் முக்கியம், மூணாம் இடம் முக்கியம்.
ம். ம்.
அதில் வந்து ரொம்ப ரொம்ப விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே முயற்சி பண்ணுறோம். யாரும் எங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் சும்மா இருக்கல, எல்லாரும் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான வேலைகளை மட்டுமே பார்க்கிறோம்.
பார்த்துட்ருக்கோம்.
யாருமே அடுத்தவங்களுக்கு உண்டான அடுத்தவங்க முன்னேறதுக்கான வேலையெல்லாம் இங்கே யாரும் பார்க்கறதில்ல.
பார்க்கறது இல்லை,
அவங்கவுங்க முன்னேறதுக்கு என்ன உண்டோ அதை கண்டிப்பாக எல்லா மனிதனும் எல்லா விலங்கினங்களும் உயிரினங்களும் செய்யத்தான் செய்கிறது.
அதை பார்த்துட்டு இருக்கோம்.
வாழ்வதற்குண்டான விஷயத்தை செய்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் செய்கிற முயற்சிக்கு உங்களுக்கு வெற்றியா இல்லையாங்கிறத முடிவு செய்வது இயற்கை.
ம். கண்டிப்பா.
சாமி, ஒரு கதையை போய் சொல்கிறான், ஒரு டேரக்டர்கிட்ட போய் ஒரு கதை சொல்கிறாரு, ஒரு இப்போ ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் ஒருத்தர் கதை சொல்கிறாரு, இல்லைங்க அந்த கதை நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்லி அதை வேற ஒரு ஹீரோ நடித்து அது வேறு லெவல் போனதெல்லாம் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா பார்த்துருக்கோம்.
நம்ம முயற்சிக்கு இயற்கை என்ன வெற்றியை கொடுக்குது? நான் முயற்சி எடுக்கிறேன் சாமி, நான் வந்து சின்னதாக ஒரு ஹோட்டல் ஒன்று வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு ஹோட்டல் ஒன்று வைக்கிறேன், அது என் முயற்சி.
கொடுக்குது. ம்.
அதுவே தமிழ்நாடு பூரா பிரான்ச் ஆகி, இந்தியா பூரா பிரான்ச் ஆகி, வெளிநாட்டுக்கு என் பிரான்ச்சை கொண்டு போகிறது இயற்கை எனக்கு கொடுக்குறது.
ம். வெற்றி ஆயிடுச்சு. இயற்கை. ஆ.
ஆனால் நான் அடிக்கடி ராக்கிட்ட சொல்லுவேன், எல்லா வண்டியும் ஜீரோ கிலோமீட்டரில் தான் ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
எந்த வண்டியும் எடுத்தோடனே இரநூறுல போயிடாது.
போயிடாது.
எல்லா வண்டியும் ஜீரோவில் தானே ஸ்டார்ட் பண்ணுறோம். காரை ஸ்டார்ட் பண்ணும்போது ஜீரோ ஸ்பீடு தானே.
கண்டிப்பா. ஜீரோல
அந்த ஸ்பீடு அஞ்சாயி பத்தாயி பதினஞ்சாயி இருபதாயி நூறில் போகும்போது அப்படிங்கிறதான் விஷயம். நீங்கள் நூறில் போக வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறதான் விஷயமே.
அப்படிங்கிறது.
நீங்கள் இருபதுலேயே இங்கேருந்து சென்னை போகணுமா, முப்பதில் போகணுமா, நாற்பதில் போகணுமான்னு முடிவு செய்கிறது மூன்றாம் இடம்.
ம். ம். மூன்றாம் பாகம். இப்போ மூன்றாம் பாகம் முடக்கத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான கோயில்கள் போகலாம்?
மூன்றாம் பாகம் முடங்கியிருந்தால் பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை வாங்கி போடுங்கள். அம்பாளுக்கு தாயாருக்கு செந்தாமரை மாலை கட்டி போடுங்க. இனிப்பு பதார்த்தங்களை வாங்கி கொண்டு போய் பெருமாளுக்கு கொடுங்கள். மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியாகட்டும். திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு.
கோழிதரும்.
அப்போது தெய்வத்தினால் முடியாதா அப்படின்னு கூட நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டது உண்டு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தெய்வமே உன்னை வேணான்னு விட்டால் கூட நீ திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தா அந்த தெய்வமே ஒரு நாள் சரி போய்க்கடா, இவ்வளோ கஷ்டப்பட்ட போயிட்டு போ அப்படின்னு தெய்வமே நமக்கு வழி விட்டுரும்.
அது அழுத்து போய்
அதுதான் விஷயமே. அதனால் மூன்றாம் பாகம் முடங்கி இருந்தால் தயவு செய்து அதை உடனடியாக சரி செய்து கொள்ளுங்கள். அதற்குண்டான கோயிலை நம்ம கொடுத்துடலாம்.
சுவாமி மூணு பாகங்கள் குறித்து ரொம்ப எளிமையான முறையில் எல்லாருக்கும் புரிகிற வகையில் சிறப்பான ஒரு தொகுப்பு எங்களுக்காக நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ உங்கள்கிட்ட நிறைய இன்னும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ தொடர்ந்து நாங்கள் பேசுவோம். இப்போ இந்த மூன்று பாகம் குறித்து விளக்கம் அளித்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சுவாமி. ஸோ நேயர்கள் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்த மூன்று முடக்கங்கள் நம்ம ரியல் லைஃப்பில் டெய்லி நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமோ அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு எனக்கும் அது புதுசாக இருந்துச்சு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ உங்களுக்கும் அது பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது வரைக்கும் வந்து நம்ம ரொம்ப சிறப்பான விஷயங்களை கேட்டோம். அதாவது கேட்குறவங்க கேட்கும்பொழுது தான் பதில் சொல்கிறதுக்கு ஒரு நல்லா வரும் அப்படின்னு. ஏன்னா நம்ம ஜ சேனலில் இது வரைக்கும் நம்ம தனியாகவே பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து நம்முடைய அன்பு சகோதரி நமக்காக வந்து இன்றைக்கி நமக்கு சிறப்பாக கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. நேயர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நான் கேட்குறேன் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், அதே போல் சிறப்பான ஒரு ஆங்கரிங் பண்ணுறதில், தொகுப்பு பண்ணுறதில் ஒரு சிறப்பான, திருப்பூரில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிறப்பான ஒரு தொகுப்பாளினி இவங்க. நீங்கள் உங்கள் நிகழ்வுகளுக்கு ஏதேனும் தேவைப்பட்டால் கூட நீங்கள் அவங்கள பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய விளம்பரங்களுக்கு, உங்கள் பட்டிமன்றங்களுக்கு, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் அவங்கள இது பண்ணிக்கலாம். அவங்களுடைய தொடர்பு எண்ணை வந்து நான் கமெண்ட்டில் கொடுக்க சொல்லிடுறேன் ராக்கியை. ஏன்னா வீடியோலேயே கொடுத்துருவேன், நீங்கள் ஜோதிடம் பார்க்குறதுக்கெல்லாம் அவங்கள கூப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ அவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டுமே. அதனால் அவங்களுடைய தொடர்பு எண்ணை வந்து நம்ம கமெண்ட்டில் அவங்க நேம் போட்டு தொகுப்பாளினின்னு போட்டு கொடுக்க சொல்லிடலாம். தேவைப்படுறவங்க தொகுப்புக்கு உண்டான விஷயத்துக்கு மட்டும் அவங்கள நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பான கேள்விகளை கேட்டு நம்மளோட பயணிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து மூன்று பாகம் முடக்க நம்ம சிறப்பாக பார்த்துட்டோம். தொடர்ந்து வீடியோவில் அடுத்து நான்காம் பாகத்துலேருந்து வீடியோ பார்க்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் @Thamburan Rishabananthar.
ஸோ தொடர்ந்து இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது, இன்னும் மீத பாகங்கள் குறித்த நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ உங்கள் சார்பாக அந்த சந்தேகங்கள் எல்லாம் நம்ம சுவாமிஜி கிட்ட போக போக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். அடுத்த பாகத்தில் சந்திப்போம். நன்றி.
ॐ नमः शिवाय।